இன மாலை வணக்கம் வாழ்க வளமுடன் இரண்டாம் நாள் மீட் பண்றதுக்கு வாய்ப்பு கொடுத்த மதன்குமார் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி இன்று வந்து நம்மளோட டாபிக் வந்து அக்கு பஞ்சரை ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வியோட வகுப்பை பத்தி பேச போறோம் பொதுவா நான் அக்குப்பஞ்சரை கற்றுக்கணுமா அப்படின்னு கேட்ட கண்டிப்பா சொல்லுவேன் வேண்டாம் அப்படிதான் சொல்லுவேன் அக்கு பஞ்சரை ஏன் கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற கேள்வி அக்குப்பஞ்சரை கற்றுக்கொள்ள வேண்டாம் அப்படிங்கறது சொல்லலாம் யார் கற்றுக்கொள்ளணும் யார் கற்றுக்கொள்ள கூடாது அப்படி ரெண்டா பிரிச்சுக்கலாம் அக்குப்பஞ்சரை பத்தி நமக்கு நிறைய பார்முலா எல்லாம் தெரியணும் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை அவங்க எல்லாம் கத்துக்கலாம் கத்துக்க கூடாதுன்னு இல்ல ஏன் உடலை பத்தி எனக்கு நல்லா தெரியும் ஏன் உடலை பற்றி எனக்கு நன்றாக தெரியும் அப்படி சொல்றவங்க அக்கு பஞ்சர் கத்துக்க தேவையில்லை என் உடல்ல ஏதாவது ஒரு அறிகுறி இருந்துச்சுன்னா என் உடலில் ஏதாவது அறிகுறி இருந்துச்சுன்னா அது நோயோட அறிகுறியா அல்லது வேறு ஏதாவது அறிகுறியா அப்படிங்கறத பத்தின தெளிவு அத பத்தின அறிவு சொல்லல தெளிவு எங்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க கத்துக்க வேண்டியதில்லை வந்துட்டு இருக்கிற டிசீஸ பத்தி ஒவ்வொரு நாட்களும் புது புதுசா வியாதிகளை பத்தி சொல்றாங்களே அந்த வியாதிகளை பத்தின பயம் எங்கிட்ட இருக்குது அந்த பயம் எங்கிட்ட இருக்கு எங்கிட்ட சுத்தமா இல்ல அப்படி சொல்றவங்க பயம் இல்லைன்னு சொல்றவங்க கண்டிப்பா அக்கபஞ்சர் கற்றுக்கொள்ள வேண்டாம் யாராவது ஒருவர் நம் முன்னாடி நோய்வாய்ப்பற்று இருக்கிறாங்க அல்லது நோய் கூட இல்ல ஆரோக்கிய குறைபாடோட இருக்கிறாங்க அவங்களுக்கு என்னால ஒரு தெளிவான வழிமுறை சொல்லித்தர முடியும் அப்படின்னு சொல்றவங்க கண்டிப்பா அக்கபஞ்சர் கற்றுக்கொள்ள வேண்டாம் அந்த குறை அந்த நமக்கு தெளிவு இல்ல அல்லது எனக்கு வந்து கற்றல் எனக்கு இல்ல அப்படின்னு சொல்றவங்க அக்கப்பஞ்சர் கத்துக்கணும் அப்படிங்கறத அக்குப்பஞ்ச பொதுவாக வாழ்க்கை முறையா மருத்துவ முறையா அப்படின்ட்டு பார்த்தா அக்குப்பஞ்சங்கிறது ஒரு மருத்துவ முறையாக கிடையவே கிடையாது அக்குப்பஞ்சிறது ஒரு வாழ்வியலாக இருக்குது வாழ்க்கை முறையை கரெக்ட் பண்ணால் கண்டிப்பா மருத்துவம் தேவைப்படாது தான் இயல்பு பட் ஆரம்ப காலத்துல அக்குப்பஞ்சரை வந்து எந்த கண்ணோட்டத்துல பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா நோய் தீர்க்கும் மருந்தாகவோ அல்லது நோய் தீர்க்கும் மருத்துவமாகவோ பார்க்கப்படவில்லை நோய் வருவதற்கு முன்பாக இவருக்கு இந்த நோயோட தாக்கம் வந்துடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அதை அப்பவே சரிப்படுத்துவதற்காக தான் அக்குப்பஞ்சருங்கிற ஒரு முறைய உண்டாக்குனாங்க வருமோன் காப்பம் அப்படின்னு நம்ம இப்ப சொல்றோம் இதெல்லாம் வேற மாதிரி பேசிட்டு இருக்கிற விஷயங்கள் பட் ஏ உண்மையாலுமே நமக்கு வந்து ஒரு நோயோட தாக்கம் இருக்க கூடாது அப்படிங்கறத முன் ரொம்ப முன்னாடியே ஒன் மந்த்துக்கு முன்னாடியே நீங்க தாராளமாக போர்க் பண்ண முடியும் அப்படி போர்காஸ்ட் பண்ணி கூட நீங்க உங்களுக்கு நோயில் வந்து பாதுகாக்கலாம் அப்படி ஒரு நோயை வந்து தான் சரி பண்ணணுங்கிறது தேவையில்லை அப்படிங்கிற எளிய ம முறை தான் வந்து வாழ்வியல் தான் நம்ம மருத்துவ முறையை இப்ப பிரிச்சு வச்சு பாத்துட்டு இருக்கிறோம் பட் இப்போ எல்லாருமே எப்படி இருக்கு காலகட்டத்துல பிரச்சனைகள் தான் நம்ம வந்து ஒரு மருத்துவத்துக்கு போறோம் என்னங்கிற கேள்வி கேள்வியை கேள்வியை கேட்டுட்டு போறோம் அதுக்குண்டான ஒரு மருத்துவத்துக்கு ஒரு மருந்து சாப்பிட்டுட்டு வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கிறோம் அக்குபஞ்சர் முறையில வந்து அந்த மாதிரி கிடையாது இந்த ஒரு ஒரு பல்ஸ் டயக்னிசிஸ் சொல்லி ஒன்னு இருக்கு அதாவது நம்ம நாடி பரிசோதனை அப்படின்னு சொல்லுவாங்க அந்த நாடி பரிசோதனை எல்லா மருத்துவங்களும் இருக்கு இயல்பா இயற்கை மருத்துவங்கள் சொல்லக்கூடிய சித்த மருத்துவம் மற்ற மருத்துவங்களும் வந்து நாடி பரிசோதனை பழகிறாங்க செய்யறாங்க அக்குப்பஞ்சர் பண்றதும் ஒரு விதமான நாடி பரிசோதனை நம்மகிட்ட நாடி பரிசோதனைகள் நிறைய மெச்சர் இருக்கு அதுல ரொம்ப சுலபமான மெச்சர் வந்து அக்குப்பஞ்சர்ல சொல்லி கொடுக்கக்கூடிய நாடி பரிசோதனை இந்த நாடி பரிசோதனைகள் நமக்கு தெளிவா தெரிஞ்சிச்சு சொன்னா நம்ம ரொம்ப சீக்கிரமாவே வந்து ஒரு பேஷண்டை வந்து அனலைஸ் பண்ண முடியும் அதாவது அவருக்கு என்ன வரப்போகுதுங்கிறத முதற்கொண்டு நம்மளால சொல்ல முடியும் அதை விட என்னன்னா அவர் என்ன கனவு காண போறாரு அப்படிங்கறத கூட நீங்க முன்னாடி சொல்ல முடியும் அவ்வளவு ஆற்றல் வந்து அக்குப்பஞ்சர்ல இருக்குது அடுத்த வாரம் உங்களுக்கு இந்த மாதிரி கனவு வரும் நீங்க போய் பார்த்துட்டு வந்து எங்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னா டெபினா அந்த பேஷண்ட் போயிட்டு வந்துட்டு அடுத்த வாரம் சொல்லுவாங்க சார் நீங்க சொன்ன மாதிரி வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க வேற எதுவோ கிடையாது சும்மா ஒருத்தர் தான் செய்ய முடியுமா அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை ஃபார்முலா தெரிஞ்சா எல்லாமே எல்லாருமே அது செய்ய முடியும் அவ்வளவு இயல்பான மருத்துவம் தான் நம்ம அக்கு பஞ்சர் மருத்துவம் இந்த அக்குப்பஞ்சர் மருத்துவத்துல நம்ம பொதுவா என்ன பண்ண போறோம் அப்படின்னா பிரதானமா இப்போ நம்ம ஃபஸ்ட் பிளான் வந்து எப்படி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா நம்ம ஐயா சொன்ன மாதிரி புதன்கிழமை நம்மளுடைய வகுப்புகள் இருக்கும் ஒரு மணி நேரம் வகுப்புகள் இருக்கும் அதில் நம்ம சந்தேகங்களும் அந்தந்த வகுப்புக்குண்டான கேள்விக்குண்டான பதில்களை நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஒரு வகுப்புல அந்த சப்ஜெக்ட நம்ம எடுக்கும் பொழுது அந்த சப்ஜெக்ட்ல இருக்கிற கேள்விகளுக்கு மட்டும் அந்த சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய டவுட்டை மட்டும் கேள்வியா நீங்க கேட்டு அதை தெளிவடைஞ்சிட்டீங்கன்னா போதும் அடுத்தடுத்த சப்ஜெக்ட்ல நீங்க இன்னும் ரொம்ப ஆழமா போயிட்டே தான் இருப்பீங்க சொல்லப்போனா உங்களோட போர்ஷன் எடுக்கும்போது ஆரம்ப நிலையில எல்கேஜி அப்படிங்கிற கிளாஸஸ் ஆரம்பிச்சு அப்படி வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நான் நினைக்கிறேன் டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் உங்களை கூட்டிட்டு போக முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அது வரைக்கும் இருந்தாலே போது நீங்க உலகம் முழுக்க இருக்கிற மக்களுக்கு தாராளமா ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும் ஏன்னா அவ்வளவு எளிமையான மருத்துவம் இங்க நம்ம பா பாத்து இருக்கிற இந்த கிளினிக்ல நான் சொல்றேன் இப்ப வந்து சில குழந்தைகள் எல்கேஜி படிக்கிற குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் குடுத்துட்டு இருக்கிறாங்க ஏன்னா அந்த குழந்தைகளுடைய இயல்பான மனநிலை அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கிறதுனால அவங்க அந்த புள்ளிகளை தரவா தெரிஞ்சு வச்சுட்டு அவங்க குழந்தைகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க டீச்சர் எல்லாம் அந்த குழந்தைகளை பார்த்துட்டு ஹலோ டாக்டர் வாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி விளையாட்டுத்தரமா கொஞ்சிட்டு அதே சமயம் ட்ரீட்மெண்ட் எஃபெக்டிவா கொடுத்துட்டு இருக்கிறாங்க அவ்வளவு எளிய மருத்துவம் தான் நம்ம பேசக்கூடிய அக்கப்பச்சர் மருத்துவம் தெரிந்திருந்தாலும் அதை அப்படியே கொஞ்சம் ஓரமா தள்ளி வச்சுட்டு இதுக்கு ஒரு புது இடம் உங்களோட மனசுக்குள்ள ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா போதும் இந்த மருத்துவத்தோட பேசும்பொழுது வேற ஏதாவது மருத்துவத்தை கம்பேர் பண்ணவும் முயற்சி பண்ண வேண்டாம் ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு சில யூனிக் நேச்சர் இருக்குது ஒரு சரித்தன்மை இருக்கும் ஒவ்வொன்றுக்குமே அதனால வந்து நம்ம பேசக்கூடிய ஒரு இப்ப உதாரணத்துக்கு நம்ம பஞ்சபூத சத்துவத்தை பத்தி பேசும் பொழுது மகரிஷி ஐயா சொன்ன பஞ்சபூத தத்துவத்துக்கும் நம்ம பேசக்கூடிய தத்துவத்துக்கும் சில வேறுபாடுகள் இருக்கலாம் உடனே வந்து அதோடு நீங்க கம்பேர் பண்ணிட வேண்டாம் என்ன அந்த தத்துவங்கிறது ஐயா கொடுத்தது உண்மை அதுவும் அப்படியே தான் இருந்துட்டு இருக்கு இப்ப இதுல எடுத்த தத்துவங்களும் இதுல இருக்கிற ஞானிகள் உருவாக்குனது அந்த ஞானிகளோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அந்த தத்துவங்களை நம்ம பேச போறோம் அதனால ரெண்டு தத்துவங்களும் நீங்க மனசுக்குள்ள வச்சுக்கோங்க நீங்க அக்கப்பஞ்சருங்கிற ட்ரீட்மெண்ட்டுக்குள்ள வரும்போது இந்த தத்துவத்தை பயன்படுத்துங்க வாழ்வியலுக்குள்ளே உண்டானதும் மற்ற கவத்துக்கு நம்ம பயன்படுத்தும் பொழுது ஐயா சொன்னது மகான் சொன்னதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம் அதனால முதல்ல சொல்ல சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா நீங்க வந்து இரண்டு தத்துவங்களும் மூன்று தத்துவங்கள் ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் அந்த தத்துவங்களோட இந்த தத்துவங்களை கனெக்ட் பண்ண முயற்சி பண்ண வேண்டாம் கம்பேர் பண்ணவும் வேண்டாம் ஆர்டர் படுத்தவும் பண்ண வேண்டாம் இதுல இருக்கக்கூடிய மருத்துவ முறைகள் என்ன இருக்கோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க இந்த மருத்துவ முறைக்கும் சித்த மருத்துவ முறைக்குமே சில வேறுபாடுகள் இருக்கலாம் அதனால அந்த சித்த மருத்துவத்தை கொண்டு வந்து சார் அதுல வந்து இந்த ஆர்டர் வருது இதுல இந்த ஆர்டர் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா மாறுபாடு இருக்க தான் செய்யும் ஏன்னா ஒவ்வொருத்தரும் எந்தெந்த இடத்துல இருந்து ஆராய்ச்சி பண்ணி கொண்டு வராங்களோ அந்த ஆராய்ச்சி பேட்டர்ல தான் அவங்க வந்து நமக்கு பிரசன்ட் பண்றாங்க அந்த சுலபமா இருக்குது அதை உடைச்சு பழகி நம்மளால போகிறதுக்கு நமக்கு உண்டான காலத்தவணைகள் இல்லாதனால நம்ம உடைக்க முடியல மகிழ்ச்சா ஏன் பண்ணாருன்னா அவருடைய வாழ்நாள் முழுக்க அதுவே அவருடைய வாழ்நாள் பணியா எடுத்துக்கிட்டாரு அதனால என்ன பண்ணாரு நிறைய விஷயங்களை வந்து உடைச்சு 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 உள்ள போய் உள்ள போய் கடைசில அதை சிம்பிளிஃபை பண்ணி நம்ம கொடுத்துட்டு அவர் போனாரு சோ அந்த அளவுக்கு நமக்கு காலத்தவணைகள் இல்லாதனால நம்ம என்ன பண்றோம் இருக்கிறத கத்துக்கிட்டு அதை பயன்படுத்த போறோம் தயவு செய்து இதை படிப்பதற்கு யாரும் முயற்சிக்க வேண்டாம் பக்கு படிப்பதற்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது பக்கு பஞ்சர வந்து பேப்பர்ல எழுதி வச்சுட்டு படிக்கிறது அந்த படிப்பு நமக்கு உபயோகம் இருக்காது அதனால நம்ம படிக்க போறது இல்ல முழுக்க முழுக்க தான் போறோம் எல்லாத்துக்குமே தெரியும் கற்றலுக்கு கற்று கற்றுக்கொள்ளுதலுக்கும் படித்ததுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் அப்ப இப்ப நம்ம யாராய் ஒருத்தர பார்த்தா ஸ்கூல்ல குழந்தைகளை பார்த்தாலோ காலேஜ்ல படிக்கிற பசங்களை பார்த்தாலோ அல்லது பிஜி காலேஜ் பிஜி ஸ்காலர் பத்தி கேட்டாலோ அல்ல பிஹெச்டி ஸ்டூடெண்ட்டை பத்தி பேசினாலும் என்ன படிக்கிறீங்க அப்படிங்கிற வார்த்தையை தான் நம்ம பயன்படுத்துறோமே தவிர என்ன கத்துக்கிட்டு இருக்கிறீங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துறது கிடையாது ஸோ அந்த படித்தல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எதுக்கு பயன்படும் அப்படின்னா ஒரு சின்ன வருமானத்தை ஈட்டி கொடுப்பதற்கு கண்டிப்பா அந்த படித்தல் பயன்படும் அதனால அது தேவை வாழ்க்கைக்கு தேவை பட் வாழ்க்கை வாழ்வதற்கு என்ன தேவைப்படுதுன்னா கற்றல் தான் தேவைப்படும் கடல தான் நம்ம ப செய்ய போறோம் இந்த நாட்கள்ல கண்டிப்பா ரொம்ப எளிமையா கற்றுக்க போறோம் ரொம்ப சுலபமா இருக்கும் வைங்களேன் அப்ப அது போக போக தெரியும் உங்களுக்கு அந்த வகுப்புகளோட தன்மையில எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கலாம் இப்போ முதல் நாள் வகுப்பு நம்ம ஆரம்பிக்கும் பொழுதே நீங்க வந்து உடனே சார் டயபெட்டிக் எனக்கு இருக்குது இதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க அப்படின்னா டெஃபினேட்டா நம்ம அதை பத்தி பேச போவது கிடையாது சார் எனக்கு வந்து பிபி டேப்லெட் நான் பதினஞ்சு வருஷமா எடுத்துட்டு இருக்கிறேன் இதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க அப்படின்னா கண்டிப்பா நான் அதை பத்தி நான் பேச மாட்டேன் ஏன்னா இது வந்து நம்ம ஆரம்ப கல்வி சொன்னோம் எல்கேஜில இருந்து கொண்டு போறதுனால அதுல இருக்கிற டாப்பிக்கை மட்டும் தான் நம்ம தெளிவுபடுத்திக்கிட்டே போயிட்டு இருக்க போறோம் அது வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஒரு டென்த் ஸ்டாண்டர்டு கிட்ட வரும்போது உங்களுக்கு உங்களோட நோயுடைய காரணம் என்னங்கிறது கண்டுபிடிக்கணும் நம்மளோட எய்ம் என்ன சொன்னா நீங்க வந்து சிறந்த கீழரா ஆகணும் சிறந்த ஒரு அக்குப்பஞ்சரிசா ஆகணும் அப்படின்னு சொன்னா டெஃபினட்டா உங்களுக்கு அந்த நோய்க்குண்டான காரணம் என்னங்கிறது கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும் இப்ப வரக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு உதாரணத்துக்கு வந்து நமக்கு இது வந்தது கொரோனா வந்தது கொரோனா வந்த சமயத்துல நிறைய மீட்டிங்ல நம்ம பேசணும் அங்க நிறைய சப்ஜெக்ட்ஸ் அவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தோம் கொரோனா எப்படி உருவாச்சு எங்க இருந்து உருவாச்சு அது உருவாகி எங்கெங்க போயிட்டு இருக்குது அடுத்து எந்த கண்ட்ரில டிராவல் பண்ண போகுது அப்படிங்கிற எல்லாம் நிறைய பேசும் மீட்டிங்ல கொடுத்தோம் அப்போ கேட்டாங்க என்ன சார் அப்படின்னா அடுத்தது என்ன நடக்கணும் அடுத்த டிசீஸ் பத்தி சொன்னா அதுக்கு பேர் தான் இன்னும் நம்ம வைக்கல பட் அடுத்தது வந்து அந்த நோய் எப்படி சாக்கும் வலது கண்ணை ஏன் பாதிக்க வைக்குது வலது கண்ணில் வந்துச்சுன்னா அடுத்தது என்னென்ன பிரச்சனைகள் அவங்களுக்கு காமிக்கும் அப்படிங்கறத பத்தி அடுத்த நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் இவங்க ஒரு நோயை கிரியேட் பண்ண அதை எப்படி கொண்டு வந்து சேர்த்து வரைக்கும் நம்மளால உணர முடிஞ்சது இது எல்லாேருமே ஏற்கனவே நம்ம பிரபஞ்சத்தில் இருக்கிற விஷயத்தை தான் நம்ம பார்த்து பேசுறமே தவிர புதுசா ஒண்ணுமே நம்ம கண்டுபிடிக்கிறது என்பது கிடையவே கிடையாது இந்த பிரச்சார நீங்க கத்துக்கொழுது புள்ளிகள் எங்க சார் இருக்கு வேலை செய்யுமா அப்படின்னா புள்ளிகள்ங்கிறது இரண்டாவது பட்சம்தான் விட நம்மளது எண்ணங்களுக்கு தான் பவர் அதிகம் எண்ணங்களை வச்சு வலிமை கொடுத்தாதான் அந்த புள்ளிகளை இயங்க முடியும் அதனாலதான் நம்ம எண்ணங்களை பத்தி மட்டும்தான் நிறைய பேச போறோம் அப்ப இந்த எண்ணங்கள் எதை நோக்கி என்றது நம்ம எதை நோக்கி எண்ணா அதனோட ரிசல்ட் இது பிரமா பிரமாண்டமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த எண்ணங்களை முழுக்க முழுக்க இயற்கையை பத்தி தான் பார்க்க போறோம் நம்ம ஏற்கனவே வகுப்புல பார்த்தோம் இந்த ஐந்து பஞ்சபூதங்களை பத்தி ஒரு தடவை ஒரு சின்ன அவுட்லைட் கொடுத்துருந்தோம் இந்த ஐந்து பஞ்சபூதங்களோட ரொம்ப உள்ள ஆழமா தான் நம்ம போக போறோம் இந்த ஐந்து பஞ்சபூதங்களோட பாதிப்பு எது நடந்தாலும் உடல்ல எப்படி எப்படி வெளிப்படும் எந்த நேரத்துல வெளிப்படும் எவ்வளவு நாட்கள்ல வெளிப்படும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களால அனுமானிக்க முடியும் அந்த தான் நம்ம செய்ய போறோம் இதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்க அக்கப்பத்திற்கு கத்துக்க கொள்ளும் பொழுது உங்களோட மனநிலையில ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க வச்சிருக்கணும் இக்காரணத்து கொண்டும் எந்த ஒரு நபரையும் காயப்படுத்தவோ பயப்படுத்தவோ தயவு செய்து அக்கப்பஞ்சருங்கிற சிகிச்சை முறையை பயன்படுத்த வேண்டாம் முதல் பாயிண்ட் எல்லாத்தையும் குணப்படுத்தணுங்கிற எண்ணம் வச்சுக்கோங்க அவர்கள் விருப்பப்பட்டா அல்லது அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நம்ம ஒன்றும் போய் ஃபோர்ஸ் பண்ண தேவையில்லை ஆனா குணப்படுத்த வேண்டும்ங்கிறது மட்டும் வச்சுக்கோங்களே தவிர நீங்க வந்து பயப்படுத்துவதற்கு பயன்படுத்த வேண்டாம் இன்னொன்னு இந்த அக்கப்பஞ்சர் கல்வியை கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இதன் மேல நீங்க செருக்கு கொள்ள வேண்டாம் அதாவது கர்வம் கொள்ள வேண்டாம் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படி நினைக்காதீங்க நம்ம கத்துக்கிட்டது படுகளவு கூட கிடையாது அப்படிங்கறதுதான் உண்மை இப்ப இதோட இதுல இருந்து தக்கப்பச்சலு இப்ப ஒரு பதினாறு ஆண்டுகளுக்கு மேல நம்ம போயிட்டு இருக்கிறோம் ஆனா பதினாறு ஆண்டுகள் ஆகியும் இன்னும் கத்துக்கிட்டீங்களா அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா இல்ல அப்படிங்கிற ஒரே வார்த்தை தான் இருக்குது என்கிட்ட பெரிய பூஜ்ஜியமா தான் இருக்கிறோம் ஆனா புதுசு புதுசா இருக்குது இவ்வளவு எப்பதான் கத்து முடிக்க முடியும் அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது அவ்வளவு நாட்கள் நமக்கு தேவைப்படுது அதனால நம்ம கத்துக்க போற கல்வி வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான சின்ன பார்த்து தான் கத்துக்க போறோம் அதை வச்சுட்டு நம்ம நிறைய விஷயங்கள் செய்ய முடியும் மக்களுக்கு காப்பாற்ற முடியும் மக்களுக்கு உண்டான ஆரோக்கியத்தை கண்டிப்பா கொடுக்க முடியும் அவங்களோட நோய் அப்படிங்கிற வார்த்தையை விட்டு வெளியே வர வைக்க முடியும் அஹ் மனம் முழுக்க மகிழ்ச்சியை நிரப்ப முடியும் எல்லாமே அவங்களால செய்ய முடியும் ஆனா எது நீங்க செஞ்சாலும் அதை நீங்க செய்யல அப்படிங்கிறதுல தெளிவா இருந்தா போதும் அப்ப யார் செய்யறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்ம வகுப்புல பேச நேரம் இருந்தால் அதை பத்தி நம்ம பேசுவோம் அதெல்லாம் இறுதி வகுப்புல நம்ம பேச வேண்டிய டாபிக் ஒரே ஒண்ணு வந்து பயணம் பயணம் தேவைப்படும் மேபி உங்களுக்கு சில காலங்கள் தேவைப்படுது ஒரு முதல்ல ஒரு பத்து வாரங்கள் நம்ம முயற்சி செய்து பார்ப்போம் நம்மளுடைய அதன் அதனோட தொடர்ச்சி தேவைப்படு தேவைப்பட்டால் நம்ம மறுபடியும் தொடர்ந்து வகுப்புல நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் இந்த அக்குபஞ்சர் வகுப்பு நம்ம ஆரம்பிக்கப்போம் இதுல வந்து நம்ம வந்து எப்படி பண்ண போறோம் அப்படின்னா ட்ரெடிஷனல் சைனீஸ் மெடிசன் அப்படின்ட்டு ஒன்னு இருக்குது அது வந்து ட்ரெடிஷனல் சைனீஸ் மெடிசன் அது ஒரு மெத்தடு அது வந்து நிறைய புள்ளிகளை வச்சு நம்ம ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடு இப்ப நம்ம பார்த்துட்டு பார்க்க போறது வந்து கிளாசிக்கல் அக்கு பஞ்சர் சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட் அதாவது மரபு வழி முறை அக்கு பஞ்சர் அப்படி சொல்லலாம் மரபு முறை அக்கு பஞ்சர் அப்படி நம்ம சொல்லலாம் இது வந்து கொஞ்சம் எளிமையானதுன்னு வச்சுக்கோங்களேன் அதாவது என்ன சொல்லலாம்னா விளையாட்டுத்தனமா குழந்தைத்தனமா ஆக்டிவேட் பண்ணி பண்றதுதான் நம்ம பண்ணக்கூடிய கிளாசிக்கல் அத்து அப்படிங்கிறது ரொம்ப ஸ்டெயின் பண்ணிட்டு எல்லாம் இருக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் ஸோ எங்களை மாதிரி இருக்கிற சோம்பேறிகளுக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் இது சொல்றேன் ஸோ இதுல வந்து எப்படி ரொம்ப இயல்பா இருக்கும் அப்படின்னா சப்ஜெக்ட் வந்து முழுக்க முழுக்க பஞ்சபூதத்தை பேஸ் பண்ணி பேசுவாங்க உடல்ல எந்த நோய் வந்தாலும் அது வந்து பஞ்சபூதத்தோட தன்மை வந்து கூடிருச்சு குறைஞ்சிருச்சு அது பஞ்சபுத்திரத்தை சமன்படுத்தினா போதும் அப்படிங்கறத பத்தி பேசுறதுதான் கிளாசிக்கல் அக்கு சொல்றது இந்த கிளாசிக்கல் அக்கு இன்னொரு விஷயத்தையும் சேர்த்திக்குவாங்க அது வந்து இயற்கை மருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃபார்முலா அது வந்து கழிவு நீக்க தத்துவம்னு சொல்லுவோம் அதாவது வேஸ்ட் எலிமினேஷன் தியரி அப்படின்னு சொல்றது சோ இது வந்து கழிவு நீக்க தத்துவம் உண்மையாலும் அக்கு பஞ்சருக்குள்ள இருக்கானா டெஃபினட்டா கிடையாது அதாவது சைனீஸ் மெடிசன்ல கண்டுபிடிக்கப்பட்டதுல கழிவு நீக்க தத்துவம் கிடையாது பட் இந்த கிளாசிக்கல் அக்குபஞ்சர் அப்படிங்கிற பாட்டில் இவர் டாக்டர் ஃபசலூர் ரஹ்மான் சாருடைய டிசைனுக்கு அப்புறம் அதில் வந்து இந்த கல்வி தத்துவத்தை பிரதானப்படுத்தி கொண்டு வந்தார் சார் அவர் எம்பிபிஎஸ் டாக்டராக இருந்தனால அது இம்பார்டன்ஸ் வந்து இதில் நிறையா இருந்ததுனால இதையும் கொண்டு வந்து சேர்த்துனாரு இயற்கை மருத்துவங்க இயற்கை மருத்துவம்னு சொல்லி பயன்படுத்துகிறவங்க தான் கல்வி நீக்க தத்துவத்தை பயன்படுத்துவாங்க அக்குபஞ்சர் பஞ்சரி வந்து பொதுவாக கல்விநீக்க தத்துவத்தை பயன்படுத்த மாட்டாங்க ஆனா நம்ம சொல்லப்படுற வகுப்புல வந்து நீக்க தத்துவத்தையும் வைட்டலா பத்தி பேசப்படும் கல்வி நீக்க தத்துவம் பயன்படும் அப்புறம் வந்து பஞ்சபூத தத்துவம் ரொம்ப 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 பயன் இதுக்கு மேல ஒரு சின்ன ஒரு டோக்கன் மாதிரி ஒரு விஷயத்தை வச்சுக்கோ அது வந்து எஞ்ஞான் தத்துவம்னு சொல்லிட்டு அதையும் கம்பைன் பண்ணி இந்த மூன்று தத்துவங்களோட காம்பினே கலவையில தான் நம்ம வகுப்பு இருக்கும் முழுக்க முழுக்க இந்த தத்துவத்தை பேஸ் பண்ணிதான் இருக்கும் எங்க நீங்க நகர்ந்து போனாலும் இந்த தத்துவத்துக்குள்ள இருக்கிறோமா அல்லது தத்துவத்தை விட்டு விலகிட்டோமா அப்படிங்கறத நம்மளே நம்ம திருப்பி திருப்பி அனலைஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும் லித்தியம் சொல்லக்கூடிய ட்ரெடிஷனல் சைனீஸ் மெடிசன்ல என்ன இருக்குன்னு சொன்னா அங்க வந்து அந்த செகண்ட் சொல்லக்கூடிய நம்ம ரொம்ப மினிமமா பயன்படுத்தக்கூடிய அந்த இன்யான் தியரி அப்படிங்கிறது தான் வைட்டலா வச்சுக்கோங்க மேஜர் ரோல் அதை வச்சுட்டு தான் அவங்க அவங்களோட டிசைன்ல இருக்கும் பிளஸ் இந்த பஞ்சபூத தத்துவம் ரெண்டும் இருக்கும் ஸோ யாராச்சும் வந்து நீங்க அக்குப்பஞ்சர்ல வந்து இது இந்த இதெல்லாம் தெரியுமா தெரியுமா கேட்டாங்கன்னா நீங்க ஒன்றும் குழம்பிக்க வேண்டாம் ஒன்று வந்து டிசிஐ மெத்தட்ல இருக்கிறது ஒரு ஒரு டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டு இன்னொன்று வந்து கிளாசிக்கல் அப்படிங்கிறது ஒரு டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட் பட் ஆல் டுகெதர் பேஷண்ட் ரெக்கவர் ஆகிறது வந்து ரெண்டுலேயுமே ஒரே மாதிரி இருக்கும் இதுல அது இதுல பெஸ்ட் அதுல பெஸ்ட் அப்படிங்கிறத பத்தி யோசிக்கவே வேணாம் உங்களால் கண்டிப்பா கிளாரிட்டியோட உங்களால் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும் நம்ம சொல்லி கொடுக்க போற ட்ரீட்மெண்ட்ல அதுக்கப்புறம் இந்த அக்கு நிறைய மாடல்ஸ் வருது நிறையா மினிமம் ஒரு இருபது இருபத்தெட்டு மாடல் அதுக்குள்ள நிறைய இருக்குது இப்போ இருபத்தெட்டு மாடல் அங்கங்க அங்கங்க தெரிஞ்சவங்க வந்து சில டைம் உங்கள்கிட்ட பேசும்போது நீங்க குழம்பிக்க வேண்டாம் என்னன்னா திடீர்னு வந்து ரிஃப்ளெக்சாலஜி தெரியுமா சுஜோக் தெரியுமா ஸ்கால்ப் இருக்குங்களா ஆர்குலர் இருக்கு அப்படி வெவ்வேறு பேர்ல சொல்லும் போது பெருசா போற வகுப்பு தான் இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவா சொல்லிக் கொடுக்கப்பரிய இந்த பத்து வாரங்கள் வகுப்பு உங்களுக்கு தெளிவாயிடுச்சுன்னா நீங்க எந்த மெத்தடுக்குள்ள இருந்தாலும் இந்த ட்ரீட்மெண்ட் ஈஸியா நம்மளால பண்ண முடியும் அப்படிங்கற கேரண்டி நான் உங்களுக்கு தர முடியும் அப்ப இந்த பத்து வாரங்கள் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சீரியஸா படிக்கணும் அப்படிங்கறத தயவுசெய்து விட்டுருங்க இந்த பத்து வாரமும் நீங்க சுத்தமா படிக்கவே வேண்டாம் எதுக்கு சார் வகுப்பெடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லு திருப்பி சொல்றேன் இந்த பத்து வாரங்கள் தயவு செய்து அதுக்கு வந்து படிக்கவே வேண்டாம்னு நான் சொல்லிட்டேன் படிக்கிறதுனாலே நம்ம யாருக்குமே பிடிக்காத விஷயம் தெரியும் ஏன்னா படிப்புனா ஒரு எக்ஸாம் இருக்கும் அந்த எக்ஸாம் எழுதியாச்சுடா முடிஞ்சு போச்சு லைஃப் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும் அது இங்கே நமக்கு தேவையில்லை அதனால படிக்க வேண்டாம் இப்போ ஒரு ஸ்விமிங் பூல்ல போய் ஸ்விம்மிங் போய் நீங்க போய் படிக்கணும் அப்படின்னு சொன்னா டெஃபினெட்டா அங்க போய் நீங்க கேட்டுப்பாரு நான் ஸ்விமிங் படிக்க வந்திருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா அவங்க சிரிப்பாங்க எப்படி போய் சுமிங் நீ படிப்ப கற்றுக்க தானப்ப முடியும் அப்படிம்பாங்க ஏன்னா அது கற்றல்ங்கிறது உங்களோட சேர்ந்து ஒட்டிக்கும் ஒட்டிக்கிற விஷயத்த வந்து நம்ம தனியா படிக்க முடியாது அப்ப படித்தல் போதுதான் நமக்கு பிடிக்காத விஷயமா இருக்குமே தவிர கற்றல்ங்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும் சமையல கத்துக்கோ சொல்ல முடியுமே தவிர சமையல படின்னு சொல்ல மாட்டேங்க டெய்லரிங்க கத்துக்கோன்னு சொல்ல மாட்டோம் சைக்கிள் ஓட்ட கத்துக்கோன்னு சொல்லுவோமே தவிர படி சொல்ல மாட்டோம் அப்ப எது எல்லாம் நம்ம வாழ்க்கையோட அல்லது நம்மளோட நம்மளோட நார்மல் லைஃபோட ஹாபிச்சுவலா பழகிறோம் அது எல்லாமே கற்றல் அப்படிங்கிற கான்செப்ட்லதான் நமக்கு வரும் அதனாலதான் நான் சொன்னேன் அக்கப்பஞ்சரை நீங்க யாரும் படிக்க வேண்டாம் அப்படின்னு நான் முதலே சொன்ன காரணம் அதுதான் சோ இந்த ப பத்து வாரத்துல நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கு முதல் ஒரு ஒரு நான்கு ஐந்து வாரம் ஐந்து வாரம் நினைக்கிறேன் ஐந்து வாரத்தில் முடிச்சுடுவோம்னு நினைக்கிறேன் ஐந்து வாரத்துல நம்மளுடைய பஞ்சபூதங்கள் சொல்லக்கூடிய வெளியே இருக்கக்கூடிய தன்மைக்கும் உடம்புக்கும் உண்டான தொடர்பு என்ன அதுல ஏதாச்சும் நோய்வாய்ப்படும் பொழுது அது என்ன மாதிரி எல்லாம் இண்டிகேட் பண்ணணும் அது எந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் பண்ணும் அவரோட அந்த நபர் எப்படி இருப்பாரு அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் ஒரு ஐந்து வாரம் அல்லது ஆறு வாரத்துல முடிச்சிடலாம் அதுக்கப்புறம் வந்து நம்ம வரக்கூடியதை வந்து எப்படி கனெக்ட் பண்றது பிரச்சனைகளை எப்படி கனெக்ட் பண்ணி அதை சால்வ் பண்ண வேண்டியது அப்படிங்கிற விஷயத்த அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு இரண்டு வாரங்கள்லாம் முடிச்சிடலாம் அதுக்கப்புறம் மூன்று வாரங்களுக்கு அப்புறம் உங்களோட புள்ளிகள் எங்க இருக்குது அந்த புள்ளிகளை எப்படி தொடுவது எப்படி தூண்டுவது அது தூண்டும் பொழுது அவர்களுக்கு என்ன மாற்றம் நடக்கும் அந்த மாற்றம் நடந்தாலும் அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுவாரு அப்படிங்கிற விஷயத்த பத்தி நம்ம கடைசி மூன்று வாரங்களில் முடிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு டென்டேட்டிவா ஒரு பிளான் பண்ணி இருக்கிறோம் நம்மளுடைய பிரபஞ்சத்தோட சக்தி நிலை அது நம்ம கிட்ட என்ன சொல்லுதோ அந்த விஷயங்கள்னால சில மாற்றங்கள் முன்ன பின்னா நடந்தா அதையும் நம்ம ஏற்றுக்க போறோம் அப்படிதான் இந்த வகுப்பை நம்ம லைன் அவுட் பண்ணி இருக்கிறோம் இது வரைக்கும் வந்து நம்ம ஆன்லைன் கிளாஸ்ல வந்து இவ்வளவு தூரம் அதிகமா நம்ம கொடுத்தது இல்லைன்னு நினைக்கிறேன் இந்த இந்த தடவை கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது ஸோ கண்டிப்பா நிறைய இருக்கிற தகவல் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம் நீங்க என்ன பண்ணலாம்னா ஒரு லாங் சைஸ் நோட்டு ஏ அதாவது கிங் சைஸ் நோட்டு மட்டும் எடுத்துக்கோங்க அது புது நோட்டா இருக்கணும் பழைய நோட்டை எடுக்க வேணாம் புது நோட்டா எடுத்துக்கோங்க அந்த புது நோட்ல ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு பேஜ் அல்ல மூணு பேஜ் விட்டுடுங்க அத வந்து யூஸ் பண்ண வேணாம் ஒரு ஃபோர்த் அப்த் அப்புறம் வந்து நம்ம சொல்லக்கூடிய தத்துவங்களே நீங்க எழுதிட்டு வாங்க அது எழுத ஆரம்பிக்கும் பொழுது நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை கவனிங்க எழுதுங்க அந்த எழுதுனதுல சந்தேகம் இருந்தா அது அந்த செஷனோட எண்ட்ல ஏதாவது சந்தேகங்களுக்கு கேளுங்க அப்படின்னு சொல்லும் அது படி அந்த எழுதின விஷயத்த மட்டும் திருப்பி நீங்க பார்த்துட்டு ஏதாவது சந்தேகங்களை தான் கேட்டுக்கோங்க அப்ப நம்ம அந்த டவுட் அந்த எடுத்த அந்த ஃப்ரேம்க்குள்ள அன்னைக்கு எடுத்த ஃப்ரேம்க்குள்ள எந்த சந்தேகமும் இல்லாம நம்ம அடுத்த நாள் வகுப்புக்கு போய்க்கலாம் அப்ப அத முன்னாடி கொடுத்த நான்கு இந்த பக்கங்கள் என்ன இருக்குதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா ஜாலியா பேஜ எம்சியா விடுறோம் இல்லையா அந்த பேஜ்ல என்ன பண்ணனா வகுப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நோட்டு உங்க கையில தான் இருக்க போகுது இங்கே யாருக்கும் அனுப்ப போறதில்லை அங்கே இருக்க இருக்கிறவங்க யாருக்கும் நீங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறது கிடையாது உங்களை பத்தின உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தின நோட்ஸை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க அந்த ஃபர்ஸ்ட் பேஜை விட்டு அதுக்கடுத்த நாலு பக்கத்துல உங்களை பத்தின விஷயங்கள் மேபி நீங்க வந்து கோபக்காரரா இருக்கிறேன் அல்லது நான் வந்து ரொம்ப ஏன் என்னால இப்படி பிஹேவ் பண்றேன்ட்டு எனக்கே தெரியல அல்லது நான் வந்து இந்த மாதிரி சில விஷயங்களோட ஒரு இன்கன்வீனியன்ட்டா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உங்களை பத்தி உங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த விஷயங்களை நீங்க அதை எழுதி வச்சுக்கோங்க ஓகே முன்னாடி பக்கத்துல ஹம் அதுக்கடுத்து இந்த ஐந்தாவது பக்கம் மேலதான் நம்மளோட வகுப்புகளை நீங்க எழுதிட்டு இருக்கிறீங்க இந்த பத்து வாரங்கள் முடிந்ததுக்கு அப்புறம் நீங்க அந்த முன்னாடி அல்லது ஐந்து பக்கம் இருக்கு இல்லைங்களா அந்த ஐந்து பக்கத்தை படித்து பாருங்க படித்து பார்க்கும்போது உங்களுக்குள்ள அந்த மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா டெபினட்டா உங்ககிட்ட அக்குப்பஞ்சருங்கிற தத்துவம் உங்களுக்குள்ள வந்து இறங்கிடுச்சு அப்படிங்கறத நீங்க ஃபீல் பண்ண முடியும் அது தானாகவே தான் இருக்குது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய தத்துவங்கள் வந்து நல்ல மனிதர்களை தேடி தேடி அது அலைஞ்சிட்டு இதன் ரெடியான குரு வந்து தானே தோன்றுவார்கள் அப்படிம்பாங்க அக்கப்புறம் குரு வந்து நிறைய பேர் தேடிட்டு தான் இருக்கிறாங்க என்கிட்ட பிச்சு வரப்போற காலங்கள் வந்து நிறைய தேவைகள் இருக்கறனால மருத்துவத்தோட தேவைகள் நிறைய இருக்கிறனால நிறைய நல்ல மனிதர்களை செலக்ட் பண்ற கரு அது அலைஞ்சுக்கிட்டே இருக்குது அதுக்கு சரியான பர்சன்ஸ் கிடைச்சா போதும் அதாவது அந்த ஓபன் பர்சன்ஸ் வேணும் எண்ணம் மேஜரான வந்து அந்த ஓப்பன் டிஃபரன்ட் தான் அவர் மட்டுமே தனக்கு தெரிந்த போயிட்டே தான் இருக்கும் அவரை மட்டும் நடுவுல நிக்க வச்சு அதை சுத்தி எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருப்போம் பட் பார்த்தா ஒவ்வொரு நாளும் புது புது மனிதர்கள் வராங்க புது புது விஷயங்களை சொல்லி கொடுக்கறாங்க தெரிஞ்சதை எல்லாம் கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க ஏன்னா அவங்க எல்லாரும் அவ்வளவு தகவல் போட்டுட்டு இருக்கிற அளவுக்கு வந்து இவர் ரெடி பண்ணி ரெடி பண்ணி உள்ள குடுத்துட்டு இருக்காரு சோ இந்த ஓபன் மைண்ட் சோர்ஸ்ங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அதனால உங்கள்கிட்ட ஐந்து பக்கங்கள் முதல் ஐந்து பக்கங்கள் நீங்க எழுதியதாக இருந்தாலும் அந்த எழுதிய எழுத்துக்களை உங்களுக்கு மாற்றத்தை உண்டாக்கிருச்சு அப்படின்னு சொன்னா டெபினா நீங்க ஒரு நல்ல டிராக்ல போய் உட்கார்ந்துட்டீங்க அர்த்தம் அந்த ட்ராக்கே இவ்வளவு கூட்டிட்டு போயிரு நீங்க வந்து ரொம்ப எல்லாம் யோசிக்கவே வேணாம் அவ்வளோ எளிமையானதுங்கிறது இதுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் வெளியிருந்து இருந்து பாக்குறவங்களும் சொல்லுவாங்க ஐயோ அவரு அப்படி பண்ணுவாரு அதெல்லாம் ஒண்ணும் பண்றதே கிடையாது இங்க ரொம்ப ரொம்ப சும்மா என்ன சொல்றது சோம்பேறி தரமா உட்காந்து நம்ம வடிவேல அவர் சொல்லுவாரு இல்லைங்களா என்ன அந்த வேலையெல்லாம் என்னால செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு சும்மா இருக்கிறது தான் அஹ் சுகம் அப்படின்ட்டு உட்கார்ந்துட்டு இருப்பாரு இல்லைங்களா அதே மாதிரிதான் எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம் ஆனா அது சும்மா இருக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயங்கிறது உள்ள போனதுக்கு அப்புறம் நமக்கு தெரியும் அதனால எளிமையான மருத்துவத்தை கத்துவதற்கு நமக்கு முக்கியமான தேவை வந்து மைண்டை ஃபில் பண்ணி வைக்க வேண்டாம் பூரா ஜாலி பண்ணுங்க எம்டி பண்ணி வைங்க ஏற்கனவே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் எல்லாத்தையும் ஓரம் கட்டி ஒரு மைண்ட் பண்ணி தள்ளி வச்சிட்டு இதுக்கு கொஞ்சம் இடம் ஸ்பேஸ் வச்சுட்டு தீர்ந்தீங்கன்னா போதும் நம்மளால நிறைய விஷயங்களை உங்களுக்கு பிரசன் பண்ண முடியும் எங்க அனுபவங்களை முழுக்க முழுக்க உங்களுக்கு கொடுக்க தயாரா இருக்கிறோம் அவங்களோட சந்தேகங்களை நம்ம கண்டிப்பா கிளியர் பண்ணுவோம் அதனுடைய வழிமுறைகளும் உங்களுக்கு சொல்லி தரக்க தயாரா இருக்கிறோம் அப்படி சொல்லிட்டு இன்றைய வகுப்ப இதோட முடிக்கலாம் மணி ஏழு அஞ்சு ஆக போகுது ஏழு ரெண்டாச்சு ஐயா மதன்குமார் ஐயா கொஞ்சம் ஏதாச்சும் சொல்ல வேண்டி இருந்துச்சுன்னா ஐயா சொன்னாங்கன்னா கேட்டுட்டு நான் வகுப்பை முடிச்சுக்கிறேன் இன்னைக்கு